இன்றைக்கி காலையில் கொஞ்சம் நார்மலாகவே எழுந்துட்டேன். ரொம்ப சீக்கிரம்னு சொல்ல முடியாது, ரொம்ப லேட்டுன்னு சொல்ல முடியாது. மண்டே தானே, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக போயிடலாம் அப்படின்ட்டு எழுந்துட்டு, எழுந்த உடனே முதல் வேலையாக மிஷினில் துணியை போட்டுட்டேன். துணியை போட்டு விட்டுட்டேன்னா அது ஒரு பக்கம் ஓடிட்டே இருக்கும், நம்ம வேலையை பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நேற்று வந்து வீடியோ போடலன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நேற்று வந்து சில பல கைகலப்பாயிடுச்சு வீட்டில், அதனால் சமைக்கவே இல்லை. நைட்டு தான் சமைச்சிருந்தேன். நைட்டு சிக்கன் குழம்பு வச்சுருந்தேன். அது ஒரு பக்கம் சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு பக்கம் காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒலையுமே போட்டுட்டேன்.
அடியில இருக்கும் பாரு, நல்லா பாரு.
இன்றைக்கி வந்து முட்டை தொக்கு செய்ய போகிறோம். அதனால் பாப்பா முட்டை வாங்கிட்டு வந்திருந்தா. இந்த கூடை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால எல்லாத்துக்கும் இந்த கூடையை தான் யூஸ் பண்ணுறாங்க. முட்டையும் ஒரு பக்கம் வேக வச்சுட்டேன். இந்த முட்டை தொக்குன்னா பெருசாக ஒன்றும் இல்லை, வெங்காயம் தக்காளி வதக்குறோம்ல, பூண்டு இடித்து போட்டு அது கூட அப்படியே முட்டையை போட்டுட்டா முட்டை தொக்கு. முட்டை போடலன்னா அது தக்காளி தொக்கு. எங்கள் ஏரியாவெல்லாம் அப்படி தான். இதுக்குமே நான் என்னோடய குழம்பு மிளகா பொடி மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். மஞ்சள் பொடியும் என்னோடய குழம்பு மிளகா பொடியும் தான். இந்த ரெண்டுமே இருந்துச்சுன்னா நான் வேறு எந்த பொடியுமே யூஸ் பண்ண மாட்டேன். இதுவே போட்டு எல்லாமே செஞ்சுப்பேன்.
என்ன கம்பெனி நல்லா இருக்கும்?
கறி குழம்புக்கு எக்ஸ்ட்ராவாக கரம் மசாலா போடுவேன். அதுவும் இல்லாட்டி கூட பிரச்சனை இல்லை. நிறைய பேர் வந்து இந்த முட்டை தொக்கு என்னன்னு தெரியாமல் இருக்காங்க.
அப்புறம் ஃப்ரிட்ஜ் இல்லாம என்ன பண்றது?
இதுதான் முட்டை தொக்கு. இதில் கருவாடு போட்டால் கருவாடு தொக்கு, கத்திரிக்காய் போட்டால் கத்திரிக்காய் தொக்கு. நம்ம என்ன காய் போடுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த தொக்கு பேரை நம்ம மாற்றிக்க வேண்டியது தான். சிம்பிள் ரெசிபி தான், ஆனால் நல்லாயிருக்கும்.
சின்ன மேடம் இருக்காங்களே,
இது வந்து சப்பாத்திக்கு கூட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும்.
அவங்க ஒரு போட்டோ அனுப்பிச்சாங்க.
சப்பாத்தி தோசைக்கெலாம் வேணும்னா சொல்லுங்கள், நான் ரெசிபி ஷேர் பண்ணுறேன்.
ஆ அனுப்பிச்சிருந்தேன்.
நைட்டு வச்ச கறி குழம்பு சூடு பண்ணி வச்சுட்டேன்ல, அதனால் ஆப்வியஸாக இட்லி ஊற்றி வச்சுட்டேன்.
ஃபோன் பண்ணி ஆ பாத்தியா? பாரு, ஓப்பன் பண்ணி பாருன்றாரு எங்க அப்பா.
கறி குழம்புக்கு இட்லி காம்பினேஷன் நல்லாயிருக்கும்னு நான் ஊற்றினேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, யாருமே காலைல இட்லி சாப்பிடல.
ஓப்பன் பண்ணா அதான் இருக்குது, வேற எதுவும் இல்லைன்றா.
அவங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிருச்சான் அடிக்கடி இட்லி செஞ்சனால.
அது சொல்லாமா, உனக்கு தான் ஒன்றும் தெரியல.
மீதி எடுத்து வச்சுருக்கேன். நைட்டு வந்து உப்புமா செஞ்சுருவேன், தூக்கியெல்லாம் போட மாட்டேன். அன்றைக்கி ஒரு நாள் அவரைக்காய் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னு நிறையா வாங்கிட்டு வந்துட்டேன். பாதி வந்து சாம்பார் வச்சுட்டு மீதி பாதி வச்சுருந்தேன். அந்த மீதி பாதியை தான் இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறோம். யூஸ்வலாக அவரைக்காய் பொரியல் வந்து மிளகா பொடி போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் பச்சை மிளகா போட்டு பண்ண போகிறேன். அப்புறம் இட்லி நைட்டு சுட்டது வந்து மீந்துடுச்சு. இது ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி முக்கால் வேக்காடு ஏற்கனவே ஊற்றின ஃப்ரெஷ் இட்லி கூட இந்த பழைய இட்லியை எடுத்து சேர்த்து மூடி வச்சுருங்க.
இருந்து யாராவது ஃபோன் வந்துதா?
அது வந்து முழுசாக வெந்து வர்றதுக்கும் இது ஒரு ஆவி வர்றதுக்கும் சரியாக இருக்கும். அதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு பேஷனில் கொட்டி கொடுத்தோன்னா இதில் எது புது இட்லி எது பழைய இட்லின்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் பழைய இட்லி வியாபாரம் ஆன மாதிரியும் ஆச்சு, புது இட்லி கொடுத்த மாதிரியும் ஆச்சு. ஸோ இது என்னோடய ட்ரிக்ஸு, என் மாமியார் கற்றுக் கொடுத்த ட்ரிக்ஸ் தான் இது. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாமா? வானலில் வந்து எண்ணெய் விட்டு கொஞ்சோண்டு கடுகு போட்டுட்டு கொஞ்சோண்டு பச்சை பருப்பு, அதாவது சிறு பருப்பு சொல்லுவோம்ல, அந்த பருப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பக்கம் போட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நான் கீனி போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி மெலிசு மெலிசாக கட் பண்ணி அவரைக்காவை சேர்த்துக்கலாம். இது அப்படியே நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு கூட உப்பு, கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, அவ்வளோதான். இது கூட ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க, தண்ணி நிறையா எடுக்காது. ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா தேங்காவை நிறையா துருவிக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதையும் துருவின தேங்காய் போட்டுட்டு கூடவே கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவரைக்காய் பொரியல் ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பேஸ் இது தான், எல்லா பொரியலுக்கும் பேஸ் இது தான். ஆனால் அவரைக்காய் பொரியலும் இந்த மாதிரி செஞ்சால் நல்லா தான் இருக்கும். தெரியாதவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, தெரிஞ்சவங்க திட்டாதீங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அவரைக்காவில் கால்சியம் சத்து நிறையா இருக்குது. ஸோ நிறையா எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. இட்லி நல்லா வெந்துருச்சு. இதில் எது புது இட்லி எது பழைய இட்லின்னு என்ன கேட்டாலே எனக்கு தெரியாது. சி கறி குழம்பு ஊற்றி கொடுத்துட்டேன். இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூலில் ஆஃப் டே தான், அதனால் அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணல. எனக்கு மட்டும் அவரைக்காய் நிறையா வச்சு லஞ்ச் பேக் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எள்ளு ரெண்டையும் எடுத்துக்கிட்டேன் ஸ்நாக்ஸுக்கு. வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ்.